உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டை நோக்கி நகரும் தாழமுக்கம், இலங்கை வானிலையில் ஏற்படும் மாற்றம். ஈழம் உருவாகிறதா? அரசாங்கத்திடம் சந்தேகத்தை எழுப்பிய புதிய மக்கள் முன்னணி. வடக்கில் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல், அனுர அரசை எச்சரிக்கும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர். அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். யாழில் மாவீரரின் நினைவாலயத்தை சேதப்படுத்திய விசமிகள். நூறு ஆண்டுகளின் பின் கொட்டிய பனியால் திணறும் தென்கொரியா, விமானங்கள் ரத்து.
இனி விரிவான செய்திகள்.
வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் சக்திமிக்க தாழ் அமுக்கமானது திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக சுமார் இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறையிலிருந்து சுமார் இருநூற்றி தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்தது. இந்த நிலையில் வடக்கு வடமேற்கு திசையினூடாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்கிறது என்று சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிகின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் வானிலையில் காணப்படுகின்ற தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புத்தளம் தொடக்கம் காங்கேசந்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் நாட்டின் பாதுகாப்புடன் விளையாடி வருவதாக புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். நாடு மெதுமெதுவாக பிரிவினைவாதத்திற்கு சென்று ஈழம் உருவாகுமா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என்று அவர் கூறியுள்ளார். ராணுவ முகாம்களை அகற்றுவதற்கு மூடப்பட்ட வீதிகளை திறப்பதற்கும் அரசாங்கம் இவ்வளவு ஏன் அவசரப்படுகிறது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். முகாம்களை அகற்றுவதற்கு முன்னதாக பாதுகாப்பு பேரவையின் ஆலோசனை பெற்றுக் கொள்ளப்பட்டதா என்று தாம் கேள்வி எழுப்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆனையிறவு ராணுவ முகாமையும் அகற்றுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி நாட்டை பிரிவினைவாதத்திற்கு இட்டு செல்ல ஜனாதிபதி முயற்சிப்பதாக தென்படுகிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த தினமும் போரின் பின்னர் நடைபெற்ற மாபெரும் மாவீரர் தின நிகழ்வுகள் இந்த முறை நடைபெற்றது என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பல நாடுகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு இடமளித்ததன் மூலம் தேசிய மக்கள் சக்தி தேசிய பாதுகாப்பினை உதாசீனம் செய்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது ஏதுவான வழிமுறையாக அமையாது என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும்போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடும் மழைக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்த நிலையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பல வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது முக்கியமானது. அதற்கமைய கடந்த கால கருத்தியலின் விளைவாக சிலரது பாதை திசை மாறியிருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இது ஒரு மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காயங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். இருப்பினும் விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சர்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலத்தில் விடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரையில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் ஐந்து வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நவாலி கிழக்கில் மாவீரரின் நினைவாலயம் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த மாவீரர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவீரர் நாளான நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் நேற்றைய தினம் காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு ஊர் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவின் சியோல் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பனியால் மூடப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குளிர்காலத்தின் முதல் பனிப்பொழிவுக்கு முந்தைய நாள் சியோலில் பதினாறு தசம் ஐந்து சென்டிமீட்டர் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இவ்வளவு பெரிய அளவிலான பனிப்பொழிவு ஏற்பட்டதாக கொரிய வானிலை நிர்வாகம் கூறியுள்ளது. இதேவேளை இதற்கு முன்னதாக இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பனிப்பொழிவு நவம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் பதிவானது.
அப்போது பனிப்பொழிவின் அளவு பன்னிரண்டு தசம் நான்கு சென்டிமீட்டர் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடும் பனிப்பொழிவு காரணமாக நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் தெற்கு சியோலில் போக்குவரத்து மற்றும் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கிழக்கு கங்காங் மாநிலத்தில் வென்று என்ற இடத்தில் நெடுஞ்சாலையில் ஐம்பத்தி மூன்று வாகனங்கள் சிக்கிக் கொண்டதாகவும் அங்கு ஏற்பட்ட விபத்துகளில் பதினோரு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சியோலின் சில பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக அதிகாரிகள் நூற்றி ஐம்பத்தி ஆறு விமானங்களை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டை நோக்கி நகரும் தாழமுக்கம், இலங்கை வானிலையில் ஏற்படும் மாற்றம். ஈழம் உருவாகிறதா? அரசாங்கத்திடம் சந்தேகத்தை எழுப்பிய புதிய மக்கள் முன்னணி. வடக்கில் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல், அனுர அரசை எச்சரிக்கும் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர். அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். யாழில் மாவீரரின் நினைவாலயத்தை சேதப்படுத்திய விசமிகள். நூறு ஆண்டுகளின் பின் கொட்டிய பனியால் திணறும் தென்கொரியா, விமானங்கள் ரத்து. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.